28 தீவுகளை இந்தியாவிடம் ஒப்படைத்த Maldives, சீனாவை அலறவிட்ட Jaishankar. Maldives அதிபர் முகமது முய்சு சென்ற ஆண்டு India அவுட் என்கிற பிரச்சாரத்தை முன்மொழிந்து அந்நாட்டின் அதிபரானார். சீன ஆதரவாளரான அவர் அந்நாட்டை மகிழ்ச்சியடைய செய்ய இந்தியாவுக்கு எதிரான சீண்டல்களில் ஈடுபட்டார். இந்தியாவின் எச்சரிக்கையை மீறி கடலடியில் தனது நீர்மூழ்கி கப்பல்கள் செல்வதற்கான தடங்களை அறியும் சீனாவின் ஆய்வு கப்பலுக்கு அனுமதி அளித்தார். இது இந்தியாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து சென்ற ஜனவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி லட்சத்தீவுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டார். அங்கிருந்தவாறே லட்சத்தீவின் அழகிய பகுதிகளை சமூக ஊடகங்கள் வாயிலாக மக்களிடையே பகிர்ந்து கொண்டார். இது Maldives ஆளும் கட்சியினரை எரிச்சலடைய செய்தது. அவர்கள் India மற்றும் பிரதமர் மோடி குறித்து தவறாக பேசினர். இதனால் Maldives க்கு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்தது. அந்நாட்டு சுற்றுலா வர்த்தகம் கணிசமான இழப்பை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் Maldives அதிபர் முகமது முய்சு தனது தவறை உணர்ந்து இப்போது இந்தியாவுடன் சமாதானம் செய்து கொள்ள தயாராக இருப்பதாக அவருடைய நடவடிக்கைகள் காட்டுகின்றன. சமீபத்தில் டெல்லி வந்த Maldives இன் வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீர் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar ஐ Maldives க்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். இதையடுத்து Jaishankar சென்ற வெள்ளிக்கிழமை 3 நாள் பயணமாக Maldives சென்றார். அங்கு Jaishankar 1000 Maldives அரசு ஊழியர்களின் திறனை வளர்ப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். மேலும் மனநலம், சிறப்பு கல்வி, பேச்சு சிகிச்சை உட்பட சுகாதார நிலையங்கள் மற்றும் பல்வேறு சமூக மேம்பாடு திட்டங்களை தொடங்கி வைத்தார். மேலும் UPI மூலம் பணம் செலுத்தும் பணப்பரிமாற்ற முறையை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் Maldives இன் 28 தீவுகளில் குடிநீர் மற்றும் கழிவுநீர் வடிகால் வசதி திட்டங்களை செயல்படுத்த இந்திய நிதி உதவியுடன் கூடிய திட்டங்கள் தொடக்க நிகழ்ச்சி ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்றது. இந்த திட்டத்தை ஜனாதிபதி முய்சு முன்னிலையில் நமது அமைச்சர் Jaishankar உம் Maldives வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீர் இருவரும் கூட்டாக தொடங்கி வைத்தனர். அது மட்டுமல்லாமல் முய்சு இப்போது 28 தீவுகளில் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள இந்தியாவை அனுமதித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் முய்சு பேசும்போது நெருங்கிய நட்பு நாடுகளில் இந்தியாவுடனான உறவுகள் விலை மதிப்பற்றது என்று கூறினார். மேலும் Maldives அரசால் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ள 28 தீவுகளில் India பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி நடத்தும் என்றும் இதன் மூலம் Maldives பொருளாதாரம் செழிக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜமீர் பேசும்போது India தனது வரவு செலவு திட்டத்தில் Maldives க்கு வழங்கும் $50 மில்லியன் மதிப்புள்ள உணவுப் பொருட்களுக்கான ஆதரவை நீடித்ததற்காக தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் Maldives இற்கு India வழங்கும் தொடர்ச்சியான வளர்ச்சித் திட்ட உதவிகளை ஜனாதிபதி முகமது முய்சு பாராட்டினார். மேலும் India Maldives இடையேயான உறவை மேலும் ஆழப்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் எடுத்துரைத்தார். Maldives இன் சமூக மேம்பாடு, உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் நிதி உதவி உட்பட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு India அளித்து வரும் ஆதரவை Maldives அமைச்சர்கள் நிகழ்ச்சியில் பாராட்டினர். சில மாதங்களுக்கு முன் முய்சு ஆட்சிக்கு வந்த புதிதில் Maldives இல் நிறுத்தப்பட்டுள்ள 80க்கும் மேற்பட்ட இந்திய ராணுவ வீரர்கள் மற்றும் Maldives மக்களின் மருத்துவ சேவைக்காக India நிறுத்திய 3 ஹெலிகாப்டர்களை India அகற்ற வேண்டும் என்று இந்தியாவை விரட்டினார். இப்போது அதே வாய்ப்பை India எக்கச்சக்கமாக புகழ்ந்து தள்ளுவதாக வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் முய்சு அரசு இப்போது இந்திய அரசுடன் இணங்கி வந்துள்ளது மட்டுமல்லாமல் 28 தீவுகளின் வளர்ச்சியை இந்தியாவுடன் வழங்கியதும் இந்தியாவின் வல்லமையை எடுத்துக் காட்டுகிறது. இது இந்திய பெருங்கடலில் இந்தியாவை மீறி ஆதிக்கம் செலுத்த நினைக்கும் சீனாவுக்கு Jaishankar வைக்கும் செக் ஆகும் என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.